ஒரு கரும்பு கூட அந்த பொங்கலுக்கு எங்களுக்கு கிடையாது. பொங்கல் அன்னைக்கு அவங்க வீட்டில் தான் நானும் எங்கள் அக்காவும் தட்டு நிறையா சோறு போட்டு சாப்பிட்டோம். அந்த பொங்கல் நாளைக்குனால இன்றைக்கி அந்த நினப்பு தான் எனக்கு எங்கள் அக்காவுக்கும். Hi friends, welcome to my channel. சரிங்களா, நம்ம சேனலை மொதல் மொதல் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்து ஒரு பொங்கலுக்கு வந்து ரொம்ப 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 கஷ்டப்பட்டோம். ஒரு நேரம் சாப்பாட்டு கூட இல்லாமல். அதனால் வருஷம் வருஷம் எங்களுக்கு பொங்கல் வரும்போது பார்த்திங்கன்னா அதை மறக்கவே முடியாது பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக மனசு வந்து இன்னும் வலிக்குது. அந்த சம்பவம் எப்போ நடந்துச்சு? 2021 நடந்துச்சு பார்த்துக்கோங்க. இப்போ இத்தனை வருஷம் ஆகியும் பார்த்திங்கன்னா அந்த பொங்கல் வரும்போது அதை நம்மளால் மறக்கவே முடிய மாட்டேங்குது. இத்தனைக்கு நாங்கள் அந்த அன்னைக்கு நடந்ததுக்கு பார்த்திங்கன்னா நம்மளோட சொந்தக்காரவங்க தான் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. ஆனால் அப்போ பார்த்திங்கன்னா அவங்க நம்ம மனசை கஷ்டப்படுத்தினாங்க. ஆனால் பக்கத்து வீட்டுக்காரவங்க நம்மளோட மனசை வந்து திருப்திப்படுத்தினாங்க. ரெண்டுமே இருக்குது. அப்போ வந்து இன்னும் எங்களால் வந்து அதை மறக்கவே முடியாது. சரி, என்ன நடந்துச்சுன்னு வந்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். சரிங்களா? 2021 அந்த பொங்கல் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு எங்கள் ஊர்லேருந்து கஷ்டப்பட்டு வேறு ஊருக்கு நாங்கள் வந்திருக்கோம். அப்போ வந்து எங்கள் அப்பா வந்து எங்களோட சொந்தக்காரவங்க வீட்டுக்கு தான் வேலைக்கு போயிருக்காங்க. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் நிறைஞ்ச பாக்கியமாக இருக்குது. நாங்களே வந்து கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கோம். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைஞ்ச பாக்கியமாக இருக்குது. சரி, பொங்கலுக்கு முதல் நாள் என்ன நினச்சோம், அப்பா சம்பளம் வாங்கிட்டு வந்துடுவாங்க. எங்கள் அண்ணே வந்து எங்கேயோ வேலை இல்லை, வேலை கேட்டு போயிட்டாங்க. என் தம்பி, எங்கள் அக்கா, நான், எங்கள் அம்மா, எங்கள் அப்பா இருக்கிறோம். பொங்கல் அப்போ எங்களுக்கும் வேலை இல்லை. நானும் எங்கள் அக்காவும் வந்து துண்டு தைக்க போவோம். எங்களுக்கும் வேலை இல்லை. சரி, அப்பா சம்பளம் வாங்கிட்டு வருவாங்க. எவ்வளோ வாங்கிட்டு வருவார்? ஒரு நாள் வேலை பார்த்தா 400 ரூபா தான் கொடுப்பாங்க பார்த்துக்கோங்க. சரி, அப்பா சம்பளம் வாங்கிட்டு வருவாங்க, நம்ம காலைல பொங்கலுக்கு சாப்பாடுலேருந்து எல்லாமே வாங்கணும், செஞ்சுக்கலான்னு பார்த்தா அன்னைக்குன்னு பார்த்து பார்த்தீங்களா, வேணுக்கு முன்னே எல்லா பேத்துக்கும் சம்பளம் கொடுத்தாங்க. எல்லா பேத்துக்கும் பொங்கலுக்கு எல்லாம் கொடுத்து சம்பளம் கொடுத்தாங்க. எங்கள் அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பா வந்து வேறு எங்கேயும் வேலை பார்க்கல, எங்களோட சொந்தக்காரங்க வீட்டில் தான் வேலை பார்க்குறாங்க. சரிங்களா? அப்போ எங்கள் அப்பா சம்பளத்தையும் முடிச்சுக்கிட்டாங்க. அவங்கள்ட்ட தான் கடை 5000 நாங்கள் வாங்கியிருந்தோம். அதை எப்படி சமயம் பார்த்து அந்த செய்கிறாங்கன்னு பாருங்களேன். சரி, அவங்களே கஷ்டப்பட்டு வந்திருக்காங்களே, அந்த பொங்கல் முடிஞ்சோடனே அவங்களுக்கு நம்ம வந்து ஹெல்ப் பண்ணணும். அப்படி கிடையாம வேணுக்கு முன்னே, இது வேணுக்கு முன்னே செஞ்சது அந்த 400 ரூபாயும் முடிச்சிட்டாங்க. எங்கள் அப்பாவை எங்கள் எல்லா பேத்துக்கும் ரெண்டு ரெண்டு கரும்பு கட்டை கொடுத்தாங்க. சரிங்களா? எங்கள் அப்பா கரும்பும் கொடுக்கல, அந்த 400 ரூபாயும் முடிச்சுட்டு வெறாலாக அனுப்பிச்சாங்க எங்கள் அப்பா. விடிஞ்சா பொங்கல். நிஜமாக சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன், எதுவுமே எங்கள் வீட்டில் இல்லை.
தலைவலி எதுவுமே எங்கள் வீட்டில் இல்லை. நிறைஞ்ச பாக்கியமாக நானும் எங்கள் அம்மா, எங்கள் அக்கா, எங்கள் அப்பா எல்லாருமே இருக்கோம். சரி என்ன செய்யறது? அப்போ வந்து எங்கள் அப்பா சொல்கிறாருமா, அவர் சம்பளம் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டார். சரி பரவாயில்ல, நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு. சரி பரவாயில்ல, நடக்கிறது நடக்கட்டும்னு சொல்லிட்டு நாங்கள், ஏன்னா நம்ம சூழ்நிலை சரியில்லை அப்படின்னும் போது அடுத்தவங்க நம்ம எதுவுமே பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே பேசாமல் இருந்தோம். அப்போ என்ன செய்யறது, பக்கத்தில் பூ விற்கிறாங்க. அவங்கள வந்து நாங்கள் அத்தை சித்தப்பா அப்படி சொல்லி இது பண்ணுவோம். அவங்க வீட்டில் தான் இருப்போம். அப்போ அவங்க வீட்டில் போய் விடிய விடிய, நாளைக்கு விடிஞ்சால் பொங்கல், விடிய விடிய நான், எங்கள் அம்மா, எங்கள் அக்கா 3 பேர் ஒரு சொட்டு தூங்காமல் விடிய விடிய பூ கட்டியிருக்கோம். விடிஞ்சு 5 மணி இருக்கும். அது வரைக்கும் நாங்கள் பூ கட்டிக்கிறோம். ஏன்னா அவங்க பூ வியாபாரியில் விடிய விடிய நாங்கள் வந்து கதம்பம், இந்த மற்ற தலைக்கு வைக்கிற பூ எல்லாமே விடிய விடிய 3 பேர் குறுக்கு வரைக்கும் உட்காந்து கட்டி, அன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 40 ரூபா அந்த பூ கட்டின விடிய விடிய கட்டினதுக்கு 40 ரூபா மட்டும்தான் கிடச்சிச்சு பார்த்துக்கோங்க. சரி 40 ரூபா வந்துச்சா. அப்புறம் என்ன செஞ்சோம், போய் 20 ரூபாய்க்கு மாவு வாங்கி அதை காலைல சாப்பாடு ரெடி பண்ணி சாப்பிட்டோம். அப்புறம் மத்தியானத்துக்கு அரிசி எதுவுமே இல்லை. நமக்கு தான் சனிக்கிழமை சம்பளம் வரும், அதை வாங்கி ஏதாச்சும் பண்ணிக்கலாம்னு பார்த்தோம். இல்லை, நாங்கள் நிஜமாக சொன்னால் அந்த பொங்கலுக்கு இந்த காலையில் இட்லி சுட்டு சாப்பிட்டோம் பார்த்தீங்களா, பூ கட்டிட்டு, அதுதான். நான் அப்போ எங்கள் அண்ணன் வந்து அன்றைக்கி வீட்டில் இல்லை.
சோறு எடுத்து நல்லா அள்ளி சாப்பிட மாட்டேன்.
நான், எங்கள் அம்மா, எங்கள் அக்கா,
என்னமோ திரி திரியாக எடுத்து சாப்பிட்றேன்.
நான், எங்கள் அம்மா, எங்கள் அக்கா, என் தம்பி, எங்கள் அப்பா 5 பேரும் காலைல இட்லி வாங்கி அந்த மாவு வாங்கி இட்லி சுட்டு சாப்பிட்டோம் பார்த்தீங்களா, அதுதான்.
ஆ, எப்படி சாப்பிட்றேன்? சோறு அள்ளி நல்லா சாப்பிட மாட்டேன்.
மத்தியானம் எங்கள் வீட்டில் சாப்பாடு கிடையாது.
எப்படி சாப்பிட்றேன்?
பரவாயில்ல, எது நடக்குமோ நடக்கட்டும்னு நாங்கள் வந்து அதை வந்து வெளியிலையும் காமிச்சிக்கல.
ஏன் எப்படி சாப்பிட்றேன்? சோறு அள்ளி நிறையா வச்சு சாப்பிட மாட்டீங்க.
ஆனால் எங்கள் அப்பா ஒரு சொந்தக்காரங்க வீட்டில் வேலை பார்த்தீங்களா, அங்கே பார்த்தீங்கன்னா எல்லா சாப்பாடும் செய்கிறாங்க.
குடிச்சு தண்ணியை குடிச்சுக்க.
எங்கள் எல்லா சாப்பாடும் செய்கிறாங்க.
தண்ணி
செஞ்சு மத்தியானம் பார்த்தீங்கன்னா நாங்கள் பூ கட்டினோம் பார்த்தீங்களா, அவங்க வீட்டுக்கு போகுது அனைத்து சாப்பாடும் போகுது.
எப்படி சாப்பிட்றேம்மா?
எங்கள் வீட்டை தாண்டி தான் போகுது. கரும்பை கொண்டுட்டு போகிறாங்க. ஆனால் எங்கள் அப்பா வேலை பார்க்குறாங்க.
வீடியோ
அந்த இது எங்களுக்கு எதுவுமே கொடுக்கல.
அது உனக்குள்ள வீடியோ.
ஏன்னா அடுத்தவங்கன்னா கூட கண்டிப்பாக சொல்கிறேன், அடுத்தவங்கன்னா கூட கண்டிப்பாக இவங்க வந்து இவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்ற நமக்கு ஒரு உதவி செய்ய மாட்டாங்க. இப்போ எங்களுக்குமே யாராவது கஷ்டப்பட்டால் நம்ம தோணுதில்ல உதவி செய்யணும்னு. எங்கள் கண்ணுக்கு முன்னாடியே அந்த சாப்பாடை கொண்டு போகிறாங்க, எங்கள் கண்ணுக்கு முன்னாடியே அந்த 2 கரும்பையும் கொண்டு போகிறாங்க. எங்கள் அம்மா வந்து ஆரம்பத்துலேருந்தே ஒரு வைராக்கியமாக எங்களை வந்து வளர்த்துருக்காங்க. அதனால் எங்களுக்கு வந்து ஃபீலிங்காக தெரியல. ஏன்னா எங்கள் அம்மா வந்து எல்லாத்துக்குமே சோறாக்கி போடுவாங்க. நாங்கள் ஊரில் நல்லா இருக்கும்போது எல்லாத்துக்குமே சோறாக்கி போடுவாங்க. நாங்கள் அப்பையும் போய் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க என்னென்னவோ இது பண்ணுவாங்க, நாங்கள் அதை கண்டுக்கவே மாட்டோம். அதனால் அந்த ஃபீலிங் எனக்கு தெரியல. பரவாயில்ல, ஒரு நாளைக்கு தானே பட்டினியாக கிடந்தா கிடப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பூ கட்டணும் பார்த்தீங்களா, அவங்கள வந்து அப்பத்தா அப்படி தான் சொல்லுவோம். அப்போ மத்தியானம் அவங்க வீட்டில் சாப்பாடு செஞ்சுட்டாங்க. சாப்பாடு செஞ்சுட்டு எங்களை கூப்பிட்டாங்க, என்னையும் எங்கள் அக்காவையும்.
நல்லா குழம்புலாம் வச்சு நல்லா
இங்கே வாங்கம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அப்புறம் போனோம். போனப்போ என்னம்மா சோறு ஆக்குனீங்களா அப்படின்னு சொன்னப்போ இப்படி சொன்னோம். சொல்லாமே நீங்கள் என்ன லூசாம்மா அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நம்ம நல்லது செஞ்சதை வந்து என்றைக்குமே மறக்க முடியாது, சரிங்களா? நீங்கள் என்ன லூசாம்மா, சாப்பாடு இல்லைன்னா வந்து நம்ம வீட்டில் சாப்பிட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தட்டு நிறையா சோறு போட்டு எனக்கு எங்கள் அக்காவுக்கும் எனக்கு எங்கள் அக்காவுக்கும் தட்டு நிறையா சோறு போட்டு சாப்பாடு கொடுத்து சாப்பிட சொன்னாங்க.
குழம்பு நல்லா பிணைஞ்சி,
பொங்கல் அன்னைக்கு அவங்க வீட்டில் தான் நானும் எங்கள் அக்காவும் தட்டு நிறையா சோறு போட்டு சாப்பிட்டோம்.
குழம்பு நல்லா பிணைஞ்சி சாப்பிடணும்.
அப்புறம் எங்கள் அம்மாவுக்கு சாப்பாடு போட்டு சாப்பிட சொன்னாங்க.
குழம்பு தான் ஊத்திருக்கல, பெசல நல்லா.
நல்லா பெண
அப்ப குழம்பு எதுக்கு ஊத்துன?
குழம்பு பூரா பிணைஞ்சிடணும். என்ன?
சரின்ட்டு சாப்பிட்டோம். சாப்பிட்டு ஒரு கரும்பு கூட அந்த பொங்கலுக்கு எங்களுக்கு கிடையாது. அப்புறம் எங்கள் அப்பத்தா வந்து கரும்பு வெட்டி எங்களை சாப்பிட சொல்லி அந்த பொங்கல் இன்னும் நாங்கள் வாழ்நாளில் அந்த பொங்கலை இன்னும் நாங்கள் வாழ்நாளில் மறக்கவே முடியாது பார்த்துக்கோங்க. அந்த பொங்கல் நாளைக்குனாலே இன்றைக்கி அந்த நினப்பு தான் எனக்கு எங்கள் அக்காவுக்கு. அதை நான் என்ன சொல்கிறேன்னா, ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்க, மற்றவங்க செஞ்சுட்டா கூட தெரியாது. இந்த சொந்தக்காரவங்க செய்யும்போது ரொம்ப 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 கஷ்டமாக இருக்கும். ஆனால் அப்போ நாங்கள் வந்து மனசு தளரவே விடலை. பரவாயில்ல, இது ஒரு சூழ்நிலை அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த பொங்கலை இப்போன்னு இல்லை, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் மறக்க முடியாது போல இருக்குது. என்னோடய வாழ்க்கையில், எங்களோட வாழ்க்கையில் நடந்த நிகழ்வு இது. அந்த கஷ்டப்படும் போது தான் வந்து சொந்தக்காரவங்க நம்மளை வந்து எவ்வளோ தூரம் நம்மளை இது பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கோங்க. தயவு செஞ்சு வந்து யாருக்கும் வந்து உதவி செய்யுங்க, உபத்திரம் செய்யாதீங்க. உதவி செய்ய முடியலைன்னா கூட ஒதுங்கி நின்றுங்க, சரிங்களா? கரெக்டாக அந்த நேரத்துக்கு வந்து எங்களை டார்ச்சர் பண்ண மாதிரி யாருமே யாரையும் டார்ச்சர் பண்ணாதீங்க. அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். இது வந்து இப்போ இல்லை, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நாங்கள் மறக்க முடியாது. பொங்கல் வரும்போதெல்லாம் மொதல் நாள் இந்த இதை வந்து என் பிள்ளைகிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருப்பேன். என்ன போன வருஷம் பொங்கல், இன்னொரு ஒன்று என்னென்னா, போன வருஷம் பொங்கலுக்கு எங்கள் அம்மா இருந்தாங்க, இந்த வருஷம் பொங்கலுக்கு எங்கள் அம்மா இல்லை. அதுவும் ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருந்துச்சு எங்களுக்கு. என்னோடய வாழ்க்கையில் நடந்த ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான நிகழ்வு இந்த பொங்கல். அதை நாங்கள் வாழ்க்கையில் மறக்க மாட்டோம். கரெக்டாக அந்த நல்ல நாள் அதுவுமா வந்து யார் குடும்பத்தையும் வந்து நம்ம கெடுக்கக்கூடாது. இது வந்து ஒரு குடும்பத்தை வந்து கெடுத்த மாதிரி தான். அந்த ஒவ்வொரு பொங்கல் வரும்போது அதை யோசிக்கும்போது மனசு இன்னும் வலிக்குதுங்க. அது அப்போ தான் நடந்துச்சுன்னு இல்லை, ஆனால் மனசு வந்து எங்களுக்கு இன்னும் வலிச்சுக்கிட்டு தான் இருக்குது, சரிங்களா? சரி, உங்கள்கிட்ட வந்து நான் இதை ஷேர் பண்ணிக்கிட்டேன் என் மனசில் இருந்ததை. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.